Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் திருப்புகழுடைய பகுதி ரெண்டு தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எந்த திருப்புகழுடைய பகுதி ரெண்டு டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் அதை ரிமைண்ட் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. ஸோ வாங்க நம்ம டேரெக்டாக வந்து டாபிக்குள்ளே வந்து போயிடலாம். இன்றைக்கி நம்ம கண்டினியூ பண்ண போகிற முதல் வரி எப்படி தொடங்குது அப்படின்னா, எனது முடி மேலே இணைதாள் அழித்து அப்படிங்கிற இந்த வரியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த எனது முடிமேலே இணைதாள் அழித்து அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முருகப்பெருமானே, இந்த சிறியனுடைய தலையின் மீது தேவரே உங்களுடைய சரணாவிந்தங்களை சூட்டி எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படிங்கிறதான் இதுக்கு அர்த்தம். இதை வந்து நமக்கு புரிகிற வகையில் எப்படி அப்படின்னா, அடிகளுடைய வேண்டுகோளுக்கு இறங்கி வந்த கந்தவேல் கருணையுடன் அவர் அடிகள் சென்னிமேல் தமது சேவடியை சூட்டி அருள்வார். அதாவது அகச்சான்றுகளாக நம் நிறைய அமுத வாக்குகள் வந்து இருக்குது. இந்த இடத்துல வந்து எனது முடிமேலே இணைதாள் அழித்து அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முடினா என்ன? தலை. அப்போ முடிமேலே இணைதாள் அழித்து அப்படின்னா உங்களுடைய திருவடியை என்னுடைய தலை மேலே நீங்கள் வைக்கும் பொழுது என்ன நிகழும் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறார் அப்படின்னா, அனுபூதியில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இங்கு கால்பட்டழிந்தது என் அயன் கையெழுத்தே. அதாவது கால் உங்கள் கால்பட்டு அயன் எழுதக்கூடிய என்னுடைய தலையெழுத்தும் அழிந்து விட்டது அப்படிங்கிறது கந்தர் அனுபூதியில் ஒரு வரி வரும். இன்னும் வந்து உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்லணும் அப்படின்னா, திருமுருகனுடைய திருவடி தலையில் வந்து படும் பொழுது அங்கு எப்படிப்பட்ட அயன் கையெழுத்தும் அழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவன் அப்படின்னா பரமபதி. சிவனுடைய ஏவலரை வந்து அயன் அரி அரண் அப்படிங்கிற மும்மூர்த்திகளும் அவர்கள். சிவனுடைய உத்தரவு படி தான் பிரம்மன் வந்து ஆன்மாக்களின் தலையில் விதி விலக்குகளை எழுதுகின்றார். இந்த நுணுக்கத்தை ஔவையார் வந்து மிக இனிமையாக கூறுகிறார். அதாவது நம்ம தலையெழுத்தை வந்து எழுதுனது பிரம்மா பிரம்மான்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் பிரம்மாவிற்கே வந்து இவங்க தலையெழுத்தை நீ இப்படித்தான் எழுத வேண்டும் அப்படின்னு அவருக்கு கட்டளையிடுபவரே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான். ஸோ பிரம்மா நம்ம தலையெழுத்தை எழுதினார் அப்படின்னு சொல்கிறத விட சிவபெருமான் தான் நம்ம தலையெழுத்தை எழுதினார் அப்படிங்கிறத ஔவையார் வந்து ஒரு ரெண்டு வரி மூலிமா அடித்து சொல்கிறாங்க. அதாவது இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்றெழுதி விட்ட சிவனும் செத்து விட்டானோ. அதாவது என்னுடைய தலையின் மீது இப்படி எழுது அப்படின்னு சொன்ன சிவபெருமான் தானே அப்படிங்கிறதான் இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்று எழுது விட்ட சிவனும் செத்தானோ விட்டானோ அப்படின்ருக்கு. அயன் எழுதிவிட்டான் அப்படின்னு கூறாமல் சிவன் எழுதிவிட்டான் அப்படின்னு ஔவையார் வந்து இந்த ரெண்டு வழியின் மூலிமா நமக்கு உணர்த்துறாங்க. அந்த அயன் கையெழுத்து முருகப்பெருமானுடைய திருவடி பட்ட உடனே அழிந்து ஒழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தான் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே அப்படிங்கிறது இது கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய ஒரு விதமான வரி.
அடுத்தது மயில் மேலுருத்தி. மயில் மேலிருத்தி அப்படின்னா எம்பிரான் ஏறக்கூடிய மயிலின் மீது நம்மு நாம் வந்து ஏறி அமர்வது பொருந்துமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ நம்ம வந்து முருகப்பெருமான் ஏறக்கூடிய மயில் மீது நாம் போய் ஏறுறது பொருந்துமா அப்படின்னு கேட்டால், சிவமான் தன்மை பெற்ற ஒரு நம்பியாரூரர் சிவபெருமான் ஏறக்கூடிய ஐராவணம் அப்படிங்கிற யானை மீது ஏறி சென்றது நமக்கு இருக்குது வரலாறு. அதே மாதிரி சண்டீசர் இடப வாகனத்தின் மீது பவனி வருவதும் இருக்குது. அப்போ நம்மளும் வந்து முருகப்பெருமானுடைய மயில் மீது ஏறி அமர்வது பொருந்துமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான ஞானம் நமக்கு இருந்தால் அது பொருந்தும். அதாவது மயிலின் மீது இருத்தல் அப்படிங்கிறதுடைய உட்கருத்து ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். மயில் மேலே இருக்கிறதுக்கு என்ன உட்கருத்து அப்படின்னா, ஃபஸ்ட்டு மயில் அப்படின்னா அது வந்து ஒரு பிரணவம். அதாவது ஓம் அப்படிங்கிற அந்த தனி எழுத்தில் நாதத்துள் அடங்கி இருப்பது. ஓகேங்களா? அப்போ மயில்னா ஓம், ஓம்னா பிரணவ மந்திரம். அந்த ஓம் அப்படிங்கிற அந்த தனி எழுத்தின் நாதத்துள் அடங்கி இருப்பது அப்படிங்கிறத அர்த்தம். அப்போ மயில் மேலே இருத்தல் அப்படிங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். அடுத்தது ஒளிர் இயல் வேலளித்து. ஒளிர் இயல் வேலளித்து அப்படின்னா வேல் அப்படின்னா ஞானம், இது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அப்போ ஞான் ஞானம் அப்படின்னா ஒளிமயமானது. இயல்பாகவே ஞானம் அப்படிங்கிறது ஒளி செய்வது. ஞானம் ஒருத்தங்கிட்ட இருந்தால் அவங்க ஞான ஒளியால் எல்லாவற்றையுமே அடக்கி ஆள முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல செயல்களுக்கு. அதனால் அந்த ஒளிமயமான ஞானத்தை தருமாறு நாம் வந்து முருகப்பெருமானை வேண்டுகிறோம். ஞானமே பரகதிக்கு சாதனம். அதனால் ஞான மலது கதி கூடுமா அப்படிங்கிறது தாயுமானவர் வந்து ஒரு சில மந்திரத்தின் மூலமாக நமக்கு உணர்த்துறாரு. இருவோரும் ஒருவாகென. அது யார் இருவோரும் ஒருவாகென அப்படின்னா இறைவனும் ஆன்மாவும் ஒன்றுபடும் அத்துவித முத்தியை தான் இந்த சொற்றொடர் வந்து குறிக்கின்றது. இன்பமும் அறிவும் ஓர் உருவாக கொண்ட அந்த பதியுடன் நம்மளுடைய ஆன்மா ஒன்றுபட்டு இன்பம் வந்து துய்க்கும். ஸோ நம்மளுடைய ஆன்மா வந்து கடவுளிடம் வந்து ஒன்றிணையும் போது அது ஓர் உருவாக ஆகும் பொழுது அது வந்து இன்பம் துய்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருப்புகழ் வந்து படிக்கும் பொழுது நிறைய விதமான அனுபவங்கள் மட்டும் இல்லை, நமக்கு வாழ்க்கை நடைமுறையில் இருக்கக்கூடியதான் இங்கே நமக்கு திருப்புகழை வந்து ஒரு சில வரியின் மூலிமா சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நமக்கு ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழ் புத்தகம் அப்படிங்கிறது. ஸோ எல்லோரும் திருப்புகழ் வந்து கட்டாயம் படிங்க. அடுத்தது கையிலை இறையோன். கையிலை இறையோன் அப்படின்னா சிவபெருமானுடைய அருள் திருமேனி தாங்கி எழுந்தருளிய ஒரு திருமலை தான் திருக்கயிலாய மலை. அதாவது கோடி சூரிய ஒளியுடன் தூய வெண்மையுடனும் அந்த கைலாய மலை விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம கைலை மலை பார்த்துருப்போம், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் ஒயிட் ஸ்னோ இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் அது பார்க்கும் பொழுது கோடி சூரிய ஒளியுடன் தூய வெண்மையுடன் விளங்கக்கூடியது திருக்கயிலாயம். ஸோ கைலாய மலை அப்படிங்கிறது சிவபெருமானுடைய திருமேனி முழுவதும் தாங்கி எழுந்தருளிய ஒரு மலை தான் திருக்கயிலாய மலை. அதனால தான் திருக்கயிலாய மலையை சிவபெருமானுக்கு உவமையாக சொல்கிறாங்க. அடுத்தது கருநோய் அறுத்து. கருநோய் அறுத்து அப்படின்னா இந்த இடத்துல விநாயகப் பெருமான் தான் சொல்கிறாங்க. விநாயகப் பெருமான் தான் கருநோயை அறுக்க வல்லவர். அதாவது வினையே பிறவிக்கு காரணம், அந்த வினை போகமே யொரு தேகம் அப்படின்னு சொல்லி ஒரு வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வினையை வேருடன் களைய வல்லவர் விநாயகர். அதனால தான் விநாயகனே வெவ்வினையை வேர் அறுக்க வல்லான் அப்படிங்கிற ஒரு பாடலே நமக்கு இருக்குது. விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், அந்த பாட்டுக்கு அர்த்தம் இதுதான். நம்மளுடைய வினையை வேரோடு அறுக்கக்கூடியவர் விநாயகர் ஒருவரே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் இந்த வரியோட இந்த திருப்புகழை வந்து நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு ரிமைனிங் இருக்கக்கூடிய லைன்ஸில் பார்த்துட்டு கருத்துரையை பார்த்துக்கலாம். ஸோ நான் வழக்கமாக சொல்கிறது தான், திருப்புகழ் படிங்க, செல்ஃப் மோட்டிவேட்டராக நீங்கள் எடுத்துக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.